உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கேன். என்னால அந்த சந்தோஷத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியல. சூப்பரா ஒரு ஸ்பாஞ்ச் கேக் மாதிரி ஒரு கேக் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் 700 ml பால் ஊற்றி நல்லா சுண்ட காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது எப்படின்னா ஸ்வீட்லெஸ் கோவாவை வச்சு தான் இந்த கேக்கை நான் செய்கிறேன். சும்மா ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படி வாயில போட்டால் தண்ணி தண்ணியாக ஓடுறது மாதிரி அந்த மாதிரி கேக்கு தான் இது. என்னோட சப்ஸ்கிரைபருக்காக நான் இதை செய்கிறேன். அவங்க கேட்டு ரொம்ப நாளாச்சு. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நான் ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் அதை செய்கிறேன். 700 ml பாலை நல்லா சுண்டை காய்ச்சி காய்ச்சி சிம்மில் வச்சே தான் இதை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா திக்காக வந்துட்டு இது ஹை லெவலில் வச்சிடக்கூடாது, தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சே தான் இதை செய்யணும். நல்லா தண்ணி விடாத திக்கான பாலாக ஊற்றி அப்படியே நான் இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பாத்திரம் நல்லா தின்னாக இருக்கணும். அதில் பிடிக்காத அளவுக்கு அடிக்கடி கிண்டி விட்டு கிண்டி விட்டுக்கிட்டு இதே மாதிரி தான் அந்த கோவாவை நாம் ரெடி பண்ணி ஆகணும். நல்லா திக்காக வந்துடுச்சு. நம்ம நினச்ச அந்த லெவலுக்கு இந்த கோவா வந்துடுச்சு. பாருங்க எவ்வளோ திக்காக வந்துடுச்சுன்னு. அவங்க 175 கிராம் ஸ்வீட்லெஸ் கோவா எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு எடுத்துக்கிறதுக்கு 700 ml பால் காய்ச்சினா அது கரெக்டாக வரும். அவங்க சொன்னது மாதிரி அந்த 175 கிராம் பால் லெஸ், அதாவது ஸ்வீட்லெஸ் கோவா எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு 5 ஸ்பூன் அவங்க நெய் சேர்த்துக்கிட சொல்லியிருந்தாங்க. எனக்கு அளவெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் செய்கிறேன். 5 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றினோம்னா இந்த இதில் 100 ml நெய் இருக்குது. இதை அப்படியே ஊற்றுனா தான் அந்த 5 ஸ்பூன் நெய் கரெக்டாக வரும். அந்த 5 ஸ்பூன் நெய்யை இந்த கோவாவில் அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பாருங்க எந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக இதுக்கு 150 கிராம் சுகர் எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. இந்த 150 கிராம் சுகரை நான் நல்லா பவுடர் பண்ணி அப்படி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். சிம்லேயே தான் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் 3 முட்டை உடச்சி ஊற்றிக்க சொல்லியிருந்தாங்க. 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நான் அடித்து நல்லா விட்டுருக்கேன். அவங்க எல்லாமே ஒரு அளவு தான் சொல்லியிருந்தாங்களே தவிர அது எப்படி செய்யணும்னுலாம் சொல்லலை. நானாக அதை எப்படி செய்யணும்னு திங்க் பண்ணி அப்படிதான் இந்த ஸ்வீட்டை நான் செய்கிறேன். நல்லா ஃபஸ்ட்டு கீழே எடுத்து வச்சுட்டேன். அந்த சீனி சுகர் போட்டு நல்லா அடிச்சு விட்டு அதை நல்லா இலகுனதும் கீழே இறக்கி வச்சு அப்படிதான் அந்த முட்டையை உடச்சி ஊற்றி நான் அதை நல்லா அடிச்சு விட்டுருக்கேன்.
ஸ்டவ்லேயே வச்சு இல்லை அடைச்சி விட்டுட்டு இப்போ வந்து நான் வந்து இதை வந்து ஒரு பெரிய பவுலில் நெய் தடவிட்டேன். நெய் தடவி அதில் வந்து நான் இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச இதை கோவாவை இதில் ஊற்றி நல்லா பரப்பி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து இதை என்கிட்ட ஓவன் கிடையாது, அதனால ஒரு இட்லி பானையில் நல்லா ஒரு பெரிய கல் எடுத்து வச்சு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிச்சதும் இந்த பவுலில் வச்சு அந்த கோவாவை வச்சுட்டு நல்லா மூடி போட்டுட்டேன். இதுக்கு வந்து நான் ஒரு 1/2 an hour time இருந்தால் போதும். ஆனால் நான் வந்து அதில் வந்து நான் வந்து ஒரு தப்பு பண்ணியிருந்தேன். எப்படி அப்படின்னா, அந்த சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணது வந்து நல்லா இறுகலாக வரணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுனால எனக்கு அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கன்ஃபியூஷன்லையே வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இது பண்ணிட்டேன். அதனால எனக்கு வந்து 40 நிமிஷம் எடுத்துக்கிட்டுச்சு அதுக்கு. இப்போ இது வந்து 40 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தேன் அப்படின்னா ஒரு கத்தியை வச்சு அது குத்தி பார்க்கையில நல்லா ஸ்பாஞ்ச் அந்த கத்தியில ஒட்டாம சூப்பரா வந்துருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் கேக்குன்னு இதுதான் செய்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்போ நான் அதை வந்து ஓரங்கள்ல அந்த கத்தியாலேயே வந்து அதை லைட்டா எடுத்து விட்டேன். அதை எடுத்து விடும்போதே நீங்க பாத்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சா ஒரு பன் மாதிரி இப்படி தெரியும்னு தெரியும். நான் அதை வந்து ஒரு பிளேட்ல குப்பரை எடுத்து தட்டும் போது கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் பிஞ்சு போடுறது மாதிரி இருந்துச்சு. ஆனா அவ்வளோ ஒரு சாஃப்டா இப்படி பஞ்சு மாதிரி அப்படிதான் இருந்துச்சு. அதை தொட்டு பார்க்கையில எடுத்து வாயில வச்சு சாப்பிட்டேன்னா அது அவ்வளோ ஒரு டேஸ்டியா நல்லா அந்த அவங்க சொன்ன அந்த எக்கு, அந்த ஸ்வீட்லெஸ்ஸு கோவா, அந்த சுகரு, அந்த நெய் எல்லாமே ஒரு நல்ல டேஸ்டியாக செமையாக சூப்பராக இருந்துச்சு. என்னால் இந்த கேக்கு செஞ்சதை என்னால் மறக்கவும் முடியாது. நான் ஒரு 2-3 இது நானாக ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன், அது சரியாக வரல. ஆனால் அவங்க சொன்ன ஒவ்வொரு பொருளோட அளவுக்கும் நான் செஞ்சதில் நல்லா செமையாக சூப்பராக வந்துருந்துச்சு. Thank you, thank you subscriber. Okay, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். இனிமேல் செய்கிறத நான் இனிமேல் நல்லா செய்வேங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என் திருஷ்டி விழுந்துரும் போல் எனக்கு என்னோட மனசுக்கு தோணுது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் டெக்கரேஷன் எனக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் டெக்கரேஷன். இது வந்து நான் இடையில சாப்பிட்டுட்டேன், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஓகே, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். Thank you.